ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்த இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் புறசமய தூடனம் எனும் தலைப்பில் முதலாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் புறச்சமயம் என கூறப்படும் வழிபாட்டு முறையை நிந்திக்கிறார். அகத்தில் காண வேண்டிய கடவுளை புறத்தில் காண முடியாது என்பதை உறுதிபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். ஆயத்துள் நின்ற அறு சமயங்களும் காயத்துள் நின்ற கடவுளை காண்கிலா மாய குழியில் விழுவர் மனை மக்கள் பாசத்தில் உற்று பதைக்கின்றவாறே. ஆயத்துள் நின்ற அறு சமயங்களும், ஆயம் என்றால் கூட்டம், பல தொகுதிகளாக உள்ள அக மற்றும் புற சமயங்கள் எல்லாவற்றிலும் காயத்துள் நின்ற கடவுளை காண்கிலா. இங்கே காயம் என்றால் உடம்பு. நம் உடம்புக்குள் இருக்கின்ற இறைவனை அவைகள் உணர்த்த மாட்டான், காணச் செய்ய அவைகள் காட்டாது. மாயக்குழியில் விழுவர் மனை மக்கள். இங்கே மனை மக்கள் என்றால் இல்லறத்தார். நம் உடம்புக்குள் இருக்கின்ற கடவுளை இந்த புறச்சமயங்கள் காட்டப்போவதில்லை. எனவே இந்த புறச்சமயத்தார் மலங்கள் பந்த பாசங்கள் இவையிலிருந்து விடுபடாது மயக்கம் தருகின்ற துன்பம் என்ற படுகுழியில் அவர்கள் விழுந்து கிடக்கிறார்கள். பாசத்தில் உற்று பதைக்கின்றவாறே. எவ்வாறு விழுந்து கிடக்கிறார்கள்? மனைவி மக்கள் என்று குடும்ப பாசத்தில் ஈடுபட்டு அவர் மேலும் மேலும் துன்பத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் ஆயத்துள் நின்ற அறுசமயங்களும் காயத்துள் நின்ற கடவுளை காண்கிலா மாயக்குழியில் விழுவர் மனை மக்கள் பாசத்தில் உற்று பதைக்கின்றவாறே. பல தொகுதிகளாக உள்ள அகப்புற சமயங்கள் எவையும் இந்த உடம்புக்குள் இருக்கின்ற இறைவனை உணர்த்த மாட்டார், அவைகள் காண செய்யாது. எனவே இந்த புறச்சமயத்தார் மலங்கள் பாச பந்தங்களிலிருந்து விடுபடாது மயக்கந்தரும் துன்பப்படுகுழியில் விழுவர். மனைவி மக்கள் என்று குடும்ப பாசத்தில் ஈடுபட்டு அவர் மேலும் மேலும் துன்புறுவர் என்கிறார் திருமூலர். இங்கே புறச்சமயம் என்று கூறப்படுவது ஆண்டவனை வெளியே காண சொல்லும் முறை. இப்பாடலிலிருந்து திருமூலர் நம்முள் இறைவன் இருக்கிறார் என்பதை உறுதிபட கூறுகிறார். ஓம் நமச்சிவாய.